செத்தாண்டா சேகர் இப்படி அடிக்கடி சொல்லுவோம் அந்த சேகர் உண்மையிலேயே ஒரு இடவை செத்தான் சொர்க்கத்தோட வாசலில் போய் நின்றான் அங்கே நின்ன சித்திரகுப்தர் ஒரு இங்கிலீஷ் மோகம் பிடிச்சவர் சேகருக்கிட்ட கிட்ட கேட்டார் இங்க பாரு நான் சொல்ற இங்கிலீஷ் வார்த்தையோட ஸ்பெல்லிங்கை கரெக்டாக சொல்லிட்டா நான் சொர்க்கத்துக்குள்ளே விடுறேன் எங்க சொல்லு லவ் இலகுவாக கேட்டுவிட்டார் உடனே இவனும் எல் ஓ விஇ அப்படின்னு இலகுவாகவே பதிலை சொல்லிவிட்டாரு சேகர் சரி சரி நீ சொர்க்கத்தில் நுழையலான்னு சொல்லிக்கிட்டு இருந்தப்பவே சொர்க்கத்து செல்போன் சிணுங்கிச்சு வாட்ஸ்அப் கால் வந்துச்சு எடுத்து பேசின சித்திரகுப்தர் சேகர் கிட்ட சொன்னாரு கடவுள் தான் நீ கூப்பிட்டு இருக்காரு ஏதோ அவசரமா ஏதோ நான் போயிட்டு வந்துடுறேன் அது வரைக்கும் இந்த வாசல்லையே நீ நில்லு ஒருவேளை யாராவது வந்தா இங்கிலீஷ் வார்த்தை ஒன்ன சொல்லி ஸ்பெல்லிங் கேளு சரியா சொல்லிட்டாங்கன்னா உள்ள விடு இல்லாட்டி நீ பக்கத்து வாசலுக்கு போ அப்படின்னு அனுப்பி விட்டுரு அவங்க அங்கே எடுத்து வச்சாலே போதும் உள்ளே இழுத்துப்பிடுவானுங்க ஏன்னா அது நரக வாசல் அவசரமாக சொல்லிவிட்டு போய்விட்டான் சித்திரகுப்தன் இப்போ வாசலில் நின்னாரு சேகர் அப்போ பார்த்து அங்கே வந்து நின்னது யார் தெரியுமா சேகரோட பொண்டாட்டி ஓன் பொண்டாட்டி ஒரிஜினல் பொண்டாட்டி ஏய் என்ன நீ இங்கே இப்படி அது வாங்க உங்களை அடக்கம் பண்ணிவிட்டு திரும்புகிறப்ப ஒரு அரிய மேலே மோதி நான் அங்கேயே ஆள் அவுட்டு அப்புறம் பார்த்தா இங்கே வந்து நிற்கிறேன் சொல்லிவிட்டு அப்படியே சொர்க்கத்துக்குள்ளே நுழைய பார்த்தா நில்லு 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 இப்போ இங்கே நான் தான் பதிலி சித்திரகுப்தன் இங்கே இருக்கிற சட்டப்படி தான் நீ நடந்துக்கணும் தான் நான் இப்போ செய்ய போகிறேன் இப்போ ஒரு இங்கிலீஷ் வார்த்தையை உனக்கு சொல்லுவேன் அதுக்கு சரியான ஸ்பெல்லிங் சொல்லிட்டேன்னா நீ உள்ளே நுழையலாம் இங்கே சொல்லு சரி சொல்லுங்க அப்படின்னு தயாரா நின்ன வீட்டுக்காரிக்கிட்ட அந்த வார்த்தையை சொல்லிவிட்டாரு சேகரு செக்கோ ஸ்லோ வாக்கியா எப்படி பதில் சொல்லுங்க ஈஸியா ஸ்பெல்லிங் சொல்லிடுவீங்களா இதுதான் செத்தான் சேகர்ன்றது இல்லைன்னா சாகடிச்சான் சேகர் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க சொர்க்கத்திலும் தொடரும் கணவன் மனைவி சீண்டல்கள் இப்படி ஒரு எகத்தாளம் உண்டு எல்லாரும் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கணும் ஏன்னா சந்தோஷம் மட்டுமே வாழ்க்கை இல்லைங்க ரவையை கிண்டி பக்கத்தில் கொஞ்சம் சர்க்கரையை வச்சா அது சாதா நாள் சர்க்கரையில் ரவையை போட்டு அதை கிண்டி வச்சா அது கல்யாண நாள் ஏங்க என்னை பொண்ணு பார்க்க வர்றப்ப நான் என்ன கலர் புடவை கட்டியிருந்தேன்னு எங்கே ஞாபகம் பண்ணி சொல்லுங்க ஐயோ சொல்ல முடியலையேம்மா ஞாபகத்தில் இல்லையேம்மா போங்க உங்களுக்கெல்லாம் என் மேலே எந்த அக்கறையும் கிடையாது இப்படி சினிங்கிய வேலை தேத்துனான் நான் கனவேன் அது இல்லடா செல்லம் தண்டவாளத்தை தலையை வைக்க போகிறவன் வர்ற பாண்டியன் எக்ஸ்பிரஸோட கலரு இந்த கலராக அந்த கலரானா பார்த்துக்கிட்டு நிற்பான் இப்படி ஒரு பஞ்சு மனைவி திட்டுவதை தடுக்க முடியாது ஆனால் ஆனால் தவிர்க்கலாம் வேற ஒன்றும் வேணாங்க கல்யாணமான ஆம்பளைங்க இன்பமான வாழ்க்கை வாழணும்னா இந்த ரெண்டே ரெண்டு மந்திரத்தை சொன்னால் போதும் என்ன அந்த ரெண்டு மந்திரம் ஆர்வமாக இருக்கீங்கல்ல இந்த ரெண்டு மந்திரம் இது தான் சரிம்மா சாரிம்மா